Praise Lord. மீண்டும் CHRIST TV வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இயேசு அழைக்கிறார் பரிசுத்த ஆவியானுடைய ஊழியங்கள் சார்பாக இயேசுவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா நம்முடைய ஊழியம் ஆரணி பகுதியில் நாங்கள் ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து நம்முடைய ஊழியத்துக்காக நீங்கள் ஒவ்வொருவரும் ஜெபித்துக் கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாளிலே இயேசுவின் இரத்தத்தை சொல்லுங்கள், சாத்தானை வெல்லுங்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் வேலையில் ஒரு தோல்வி, குடும்ப வாழ்க்கையில் ஒரு தோல்வி, குழந்தை இல்லாமல் ஒரு தோல்வி, வியாதினால ஒரு தோல்வி, எந்தெந்த காரியத்தில் நீங்கள் தோல்வி அடைந்து கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ, கர்த்தர் நீங்கள் இந்த இயேசுவின் ரத்தத்தை அறிக்கை செய்யும் பொழுது உங்களை கர்த்தர் இந்த காரியத்திலிருந்து உங்களை தூக்கி எடுக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, பாருங்க, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க ஒரு வசனத்தை நாம் வாசித்து நாம் இந்த ஆண்டவருடைய ரத்தத்தை நாம் அறிக்கை செய்யலாம். வெளிப்படுத்தல் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில், ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். நாம் அடிக்கடி வசனங்களை சொல்லி அறிக்கை செய்து நாம் பிசாசை ஜெயிக்கிறோம். ஆனால் ரத்தத்தை அறிக்கை செய்வதில் நாம் மறந்து போகிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் எந்த அளவுக்கு ஆண்டவருடைய ரத்தத்தை நீங்கள் அறிக்கை செய்கிறீர்களோ, ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்க மரண படுக்கையில் கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் பாருங்க, ஆண்டவர் சிலுவையிலே அறையப்படும் பொழுது அவருடைய ரத்தத்தின் வல்லமை அந்த கல்லறையில தெளிக்கப்படும் பொழுது மரித்தவர்கள் எல்லாம் எழும்பினார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்க ரத்தத்தை சொல்லும் பொழுது முடிந்து போன அந்த வாழ்க்கையை கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்க ஆண்டவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆம், இயேசு ரத்தத்தை என்னோடு கூட நீங்க இணைந்து சொல்லுங்க. எந்த வியாதியா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க பயப்படாதீங்க. இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு நீங்க ரத்தத்தை நீங்க அறிக்கை செய்யுங்க. கண்டிப்பா கர்த்தர் இன்றைக்கு இந்த ஆண்டவருடைய ரத்தத்தை நீங்க அறிக்கை செய்யும் போது ஒரு விடுதலையும் ஒரு அற்புதத்தையும் ஒரு சுகத்தையும் நீங்கள் உணர்வீர்கள், காண்பீர்கள். பிரியமானவர்களே, நாம் இணைந்து இந்த இயேசுவின் ரத்தத்தை அறிக்கை செய்யலாமா? இரத்தமே உயிர், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இரத்தத்தினாலே மீட்பு உண்டாயிருக்கிறது, இயேசுவின் ரத்தம் ஜெயம். இரத்தத்தினாலே விடுதலை பண்ணும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கிய இயேசுவின் ரத்தம் ஜெயம். இரத்தத்தினாலே ஜெயித்தார்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். இரத்தத்தினாலே வெளுத்தவர்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இரத்தத்தினாலே தோன்று பணியார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருதயங்களிலே பிரகாசித்தார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருதயம் பூரிப்பாய் இருக்கிறது, இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருதயம் களி கூறுகிறது, இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருதயத்தை திறந்தள்ளினார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருதயம் உறுதியாய் இருக்கும், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருதயம் பூரிப்பாகும், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருதயத்தை குணமாக்குகிறார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருதயம் மகிழ்வதாக, இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருதயத்தை ஆதரிக்கும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருள் நீங்கி போகும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருளிலே பிரகாசிக்கிற இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருளை வெளிச்சமாக்குவார் இயேசுவின் ரத்தம் ஜெயம். இன்பமாயிருக்கும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். இனி நகைப்பீர்கள் என்று சொன்ன இயேசுவின் ரத்தம் ஜெயம். இருள் சத்துருக்களை பின்தொடரும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். மந்திரவாதிகள் மேல் கொப்பளங்களை வரப்பண்ணினார் இயேசுவின் ரத்தம் ஜெயம். யாக்கோப்புக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இயேசுவின் ரத்தம் ஜெயம். பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பிசாசை அதட்டினார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பிசாசு துரத்து விட்டார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பிசாசு நீங்கி போனான், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பிசாசானவன் விலகி போனான், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சாத்தானை கடிந்து கொள்வாராக, இயேசுவின் ரத்தம் ஜெயம். சாத்தான் தலையை நசுக்குவார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். அப்பாலே போ சாத்தானே, இயேசுவின் ரத்தம் ஜெயம். எனக்கு பின்னாக போ சாத்தானே, இயேசுவின் ரத்தம் ஜெயம். துன்மார்க்கருடைய வாயை அடைக்கும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். துன்மார்க்கருடைய பேரை அழிக்கும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். துன்மார்க்கர் கடந்து போவான், இயேசுவின் ரத்தம் ஜெயம். துன்மார்க்கரை எரித்து விட்டது இயேசுவின் ரத்தம் ஜெயம். கொடியவனுக்கு என்னை விலக்கிய இயேசுவின் ரத்தம் ஜெயம். சாத்தான் மின்னலை போல் விழுந்தான், இயேசுவின் ரத்தம் ஜெயம். தேள்களை மிதிக்க அதிகாரம் கொடுத்த இயேசுவின் ரத்தம் ஜெயம். சிங்க குட்டிகளுக்கு தப்புவியும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். என் பகைஞர் கலங்கி போவார்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். மேட்டிமையான கண்கள் தாழ்ந்து போகும், இயேசுவின் ரத்தம் ஜெயம். எல்லா முகங்களில் இருந்தும் கண்ணீரை துடைத்த இயேசுவின் ரத்தம் ஜெயம். எல்லார் மேல தயவுள்ள இயேசுவின் ரத்தம் ஜெயம். பொல்லாத பட்டயத்துக்கு தப்புவிக்கிறவர் இயேசுவின் ரத்தம் ஜெயம். பொல்லாத ஆவிகள் புறப்பட்டது, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அசுத்த ஆவிகள் புறப்பட்டது, இயேசுவின் ரத்தம் ஜெயம். அசுத்த ஆவிகள் போய்விட்டது, இயேசுவின் ரத்தம் ஜெயம். செவிடமான ஆவியே புறப்பட்டு போ, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆவிகளை வார்த்தையினால துரத்தினார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சத்துருக்களுக்கு தீமையை சரி கட்டுவார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சத்துருக்களை மிதிப்போம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சத்துருக்களை எல்லாம் நிர்மூலமாக்கிய இயேசுவின் ரத்தம் ஜெயம். சத்துருக்களை எனக்கு கீழ்ப்படுத்திய இயேசுவின் ரத்தம் ஜெயம். என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சத்துருக்கள் பாழாக்கப்பட்டார்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர் இயேசுவின் ரத்தம் ஜெயம். சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். சத்துருக்களுக்கெல்லாம் விளக்கிய இயேசுவின் ரத்தம் ஜெயம். சத்துருக்கள் ஓடி போனார்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சத்துருக்களை சுட்டெரிக்கிற இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்கள் மண்ணை நக்குவார்கள், இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்களின் சிரசை உடைப்பார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்களை சங்கரிக்கப்படுவார்கள், இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்களை துரத்தின இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்களை சிதறடியும் இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்களை மிதித்து போடுவார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்களுக்கு வெட்கத்தை உண்டு பண்ணினார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்களின் பிடரியை ஒப்பு கொடுப்பீர், இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்களை மேற்கொள்வார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார், இயேசுவின் இரத்தம் ஜெயம். சத்துருக்கள் அழிந்து போவார்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சத்துருக்கள் புகைந்து போவார்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பலவந்தரின் ஆரவாரம் தணியும், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கிய இயேசுவின் ரத்தம் ஜெயம். பெலிஸ்தனுடைய கைக்கு நீங்களாக்குவார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பெலிஸ்தனுடைய கைக்கு தப்புவிப்பார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பெலிஸ்தர் தாழ்த்தப்பட்டார்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பெலிஸ்தரை மடங்கடித்தார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பெலிஸ்தரை முறியடித்தன், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பெலிஸ்தரின் இராணுவத்தை முறியடித்தார்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பெலிஸ்தியாவின் குடிகள் திகில் பிடிக்கும், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பெலிஸ்தரின் கர்வத்தை அழித்த இயேசுவின் ரத்தம் ஜெயம். பெலிஸ்தனை கொன்று போட்டான், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பார்வோனின் புயங்கள் விழும், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவியோ, இயேசுவின் ரத்தம் ஜெயம். கொடுமை உள்ளவனுக்கு என்னை விலக்கிய இயேசுவின் ரத்தம் ஜெயம். கொடிய இரும்பு தாழ்த்துவார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். கொடிய வியாதிகளை குணமாக்கிய இயேசுவின் ரத்தம் ஜெயம். சகல நோய்களை விலக்குவார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சுகம் உண்டாகும், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சுகத்தை கொடுத்த இயேசுவின் ரத்தம் ஜெயம். உதரத்தின் ஊற்றல் நின்று போயிற்று, இயேசுவின் ரத்தம் ஜெயம். சுகம் நீ சுகத்தை கொடுத்த இயேசுவின் ரத்தம் ஜெயம். குஷ்டரோகம் நீங்கிற்று, இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம். அவன் கை என் சொஸ்தமாயிற்று, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஜுரம் நீங்கிற்று, இயேசுவின் ரத்தம் ஜெயம். குருடர் பார்வையடைகிறார்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சப்பானிகள் நடக்கிறார்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். செவிடர் கேட்கிறார்கள், இயேசுவின் ரத்தம் ஜெயம். வியாதிகள் சுகமாயின, இயேசுவின் ரத்தம் ஜெயம். வியாதிகள் நீங்கி போயின, இயேசுவின் ரத்தம் ஜெயம். சகல நோய்களை சுஸ்தமாக்கினார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சகல வியாதிகளை சுஸ்தமாக்கினார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பிணியாளிகளை குணமாக்கத்தக்க வல்லமை இயேசுவின் ரத்தம் ஜெயம். இளைஞனை குணமாக்கிய இயேசுவின் ரத்தம் ஜெயம். இளைஞன் சுஸ்தமானான், இயேசுவின் ரத்தம் ஜெயம். வேலைக்காரன் சுஸ்தமானான், இயேசுவின் ரத்தம் ஜெயம். அவர்களை குணமாக்குவார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். அடிக்காயத்தை குணமாக்கும் இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம். எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார் இயேசுவின் ரத்தம் ஜெயம். எலும்பு முறிந்ததை காயம் கட்டுகிற இயேசுவின் ரத்தம் ஜெயம். எலும்புகளை புஷ்டியாக்குகிறார் இயேசுவின் ரத்தம் ஜெயம். வசனத்தை அனுப்பி குணமாக்கிய இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் தழும்புகளால் குணமாகிறோம் இயேசுவின் ரத்தம் ஜெயம். கொள்ளை நோக்கி தப்புவிப்பார் இயேசுவின் ரத்தம் ஜெயம். வாதையின் கூடாரத்தை அணுகாது இயேசுவின் ரத்தம் ஜெயம். என் நோய்கள் எல்லாம் குணமாக்கிய இயேசுவின் ரத்தம் ஜெயம். என்னை குணமாக்கிய இயேசுவின் ரத்தம் ஜெயம். என் முகங்களை திரும்பி வந்தது இயேசுவின் ரத்தம் ஜெயம். எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். தேவருக்கு நிகரானவர் இல்லை இயேசுவின் ரத்தம் ஜெயம். மகத்துவமான ராஜா இயேசுவின் ரத்தம் ஜெயம். இஸ்ரவேலின் ராஜா இயேசுவின் ரத்தம் ஜெயம். மகிமையின் ராஜா இயேசுவின் ரத்தம் ஜெயம். என் ராஜா இயேசுவின் ரத்தம் ஜெயம். நம்முடைய ராஜா இயேசுவின் ரத்தம் ஜெயம். என்னுடைய ராஜா இயேசுவின் ரத்தம் ஜெயம். பிதாவாகிய மேசியா இயேசுவின் ரத்தம் ஜெயம். உலக இரட்சகர் இயேசுவின் ரத்தம் ஜெயம். தலைவராய் உயர்ந்திருக்கிறீர் இயேசுவின் ரத்தம் ஜெயம். பூமியின் மீதெங்க ராஜாவாய் இருப்பார் இயேசுவின் ரத்தம் ஜெயம். பூமியின் தேவனானவர் இயேசுவின் ரத்தம் ஜெயம். சர்வ பூமியின் தேவனே இயேசுவின் ரத்தம் ஜெயம். சர்வ வல்லமை உள்ள தேவனே இயேசுவின் ரத்தம் ஜெயம். காண்கின்ற தேவன் இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஜீவனுள்ள தேவன் இயேசுவின் ரத்தம் ஜெயம். மெய்யான தெய்வமே இயேசுவின் ரத்தம் ஜெயம். வல்லமை உள்ள தெய்வமே இயேசுவின் ரத்தம் ஜெயம். கண்மலை கிறிஸ்துவே இயேசுவின் ரத்தம் ஜெயம். மகா நீதிபரரே இயேசுவின் ரத்தம் ஜெயம். நீதி உள்ளவரே இயேசுவின் ரத்தம் ஜெயம். நீதியை சரி கட்டுகிறவரே இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆசிரியாவின் கர்வம் தாழ்த்தப்படும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். சிறியோர் முறிந்தோடி போனார்கள் இயேசுவின் ரத்தம் ஜெயம். அசிரியாவை அழித்த இயேசுவின் ரத்தம் ஜெயம். பெலிஸ்தியாவை கரைந்து போகிறாய் இயேசுவின் ரத்தம் ஜெயம். அம்மோனியரை முறியடித்தான் இயேசுவின் ரத்தம் ஜெயம். அபிமெலேக்கரை முறியடித்தான் இயேசுவின் ரத்தம் ஜெயம். எத்தியோப்பியா முறிந்து விழுந்தார்கள் இயேசுவின் ரத்தம் ஜெயம். எத்தியோப்பியர் ஓடி போனார்கள் இயேசுவின் ரத்தம் ஜெயம். எகிப்தின் கொடுங்கோல் விலகி போகும் இயேசுவின் ரத்தம் ஜெயம். எகிப்திற்கு நீங்களாக்கிய இயேசுவின் ரத்தம் ஜெயம். எகிப்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் இயேசுவின் ரத்தம் ஜெயம். எகிப்தின் சேனையை கலங்கடித்த இயேசுவின் ரத்தம் ஜெயம். எகிப்தினை சிதறடித்த இயேசுவின் ரத்தம் ஜெயம். எகிப்தின் தேசத்தில் பயம் உண்டாக்கிய இயேசுவின் ரத்தம் ஜெயம். எகிப்து தேசத்தில் சிலைகளை உடைத்த இயேசுவின் ரத்தம் ஜெயம். எகிப்து தேசத்தில் கடலை கவிழ்த்து போட்டார் இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஏதோமின் பிரபுக்கள் கலங்குவார்கள் இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஏதோமரை முறியடித்தான் இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
மோவாப் வெட்கப்படும், இயேசுவின் ரத்தம் ஜெயம். மோவாப் தாழ்த்தப்பட்டது, இயேசுவின் ரத்தம் ஜெயம். மோவாப் அழிந்து போனது, இயேசுவின் ரத்தம் ஜெயம். மோவாப்பியரை ஒப்பு கொடுப்பார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். மோவாப்பின் பராக்கிரமசாலிகளை நடுக்கும் பிடிக்கும், இயேசுவின் ரத்தம் ஜெயம். மோவாப்பியரை முறியடித்த இயேசுவின் ரத்தம் ஜெயம். வெண்கல கதவுகளை உடைத்த இயேசுவின் ரத்தம் ஜெயம். இரும்பு தாழ்பாள்களை முறித்த இயேசுவின் ரத்தம் ஜெயம். வலு சர்ப்பத்தை மிதித்து போடுவார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சிக்கப்பட்டேன், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சிங்கத்தின் கைக்கு தப்புவித்த இயேசுவின் ரத்தம் ஜெயம். சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சிங்கத்தின் கெர்ச்சிப்பு அடங்கும், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட இந்த ஆண்டவருடைய ரத்தத்தை நீங்கள் உடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கலாம், தனிப்பட்ட இடமா இருக்கலாம், நீங்கள் எப்பொழுதும் ஆண்டவருடைய ரத்தத்தை நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது அதனால் வருகிற ஆசீர்வாதங்களை நீங்கள் முழுமையாய் பெற்றுக்கொள்வீங்க. அனுதினமும் ஆண்டவருடைய ரத்தத்தை இடைவிடாமல் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க. உங்களுக்கு வருகிற எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் இயேசுவின் நாமத்தினால அதை நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆண்டவருடைய சமூகத்தை நாம் கண்களை மூடி அப்படியே ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இதோ எங்களோடு கூட இணைந்து ஆண்டவரே அப்பா இயேசுவின் ரத்தத்தை சொன்ன ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் அந்த ரத்தத்தின் வல்லமை கிரியை செய்யட்டும். அவருடைய சரீரத்தில் ஆண்டவருடைய ரத்தத்தின் வல்லமையை உணரட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய ரத்தத்தின் வல்லமையை உணரட்டும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியின் ரத்தத்தை உணரட்டும் ஆண்டவரே. ரத்தத்தினால வருகிற விடுதலையை ஆண்டவரே அப்பா இவர்கள் உணரட்டும் ஆண்டவரே. ஆசீர்வாதங்களை உணரட்டும் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எல்லா கட்டுகளையும் உங்க ரத்தத்தின் வல்லமையினால முறித்து போடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.